மங்கையர்க்கெல்லாம் ஒப்பற்ற அரசியாகவும் எமது தெய்வமாகத் திகழ்பவரும் சோழர்களின் திருக்குலக் கொழுந்து போன்றவரும் வளையலை அணிந்த பெருமை உடையவரும் சிவந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் திருமகள் போன்றவரும் பாண்டி நாட்டை ஆளும் பாண்டியர்களின் குலத்துக்கு உண்டான பழியினைத் தீர்த்த தெய்வத் தன்மையுடைய பாவை போன்றவருமானவர் மங்கையர்க்கரசியார். தமிழ்நாடு அடைந்த சமண இருளை திருஞானசம்பந்தராகிய கதிரவனைக் கொண்டு நீக்கியவர். பாண்டி நாடெங்கும் திருநீற்று ஒளியைப் பரவச் செய்தவர். சீர்காழிப் பிள்ளையாரின் திருப்பதிகத்தில் மங்கையர்க்கரசி என்றே பாராட்டிக் கூறப் பெறும் முன்னைத் தவம் பெற்றவர். பாண்டிய மன்னராகிய நின்றசீர் நெடுமாறனார்க்கு வாழ்க்கைத் துணையாக மட்டுமின்றி சைவ திறத்தின் வழித்துணையாக வாழ்ந்த பெருமாட்டி. காவிரி ஆறு வளம் பெருக சோழர் திருமரபு பெருகியது போல பாண்டியரது நாட்டினையும் விளங்க வைத்தவர். பிறந்த நாட்டையும் புகுந்த நாட்டையும் தமது பெருமையால் விளங்கச் செய்தவர். நாயனாராகிய நெடுமாறருடன் பலகாலம் இணைந்து திருப்பணி செய்த அம்மையார் இறைவனது திருவடி இன்பத்தை இடையறாது பெற்று மகிழ்ந்தார்.
எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. குருமணி போற்றி.
அருள்தர் மங்கையர்க்கண்ணி அம்மையுடனாகி ஆலவாய் என்னல் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி போற்றி.
போற்றி போற்றி. மலையானே
ஆடக மதுரை அரசே போற்றி.
மூளை இழந்து குருமணி போற்றி.
நலம்போடு ரூபம் தனியோர் இசை பாடல் மறந்தறியே
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே
உழந்தார் தடையில்
பணி கொண்டுழலாய் உடலுள் ஒரு சூளை
தவித்தருளாய்.
அளந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
நம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் உன்னம் பாலிக்கும்
மேலும் கோவிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினல் சதுரல் சிற்றம்பலவன் திருமலை.
அரிய ஆற்றெடுத்தான் முடி பத்திர மிடிகொள் தேவரியே சென்றடைந்து உய்மினே.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடலி இலங்கு குருமணி போற்றி.
மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடு மன்னலார் அடியார்தமை அமுது செய்வித்தல்.
கண்ணியால் அவர் கண்ணிலா பொழிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் இது உலகர் முன் வருக என உரைப்பார்.
அடியனின் அறிவிலாமை கண்டு மின் அடிமை வேண்டி
பணிமிசை கமரில் வந்து அமுது பரமே போற்றி.
இணை பாகமான தூயனல் சோதி போற்றி.
பொறியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி போற்றி.
பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள் ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
போற்றி போற்றி. ஆசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடி என்மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அவதார செம்பொற் சோதியே.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சூடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே. புகழ் சேவடியில் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி.
ஐயாறு அகலாத
செம்பொற்சோதி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
குருமணி போற்றி.
மங்கையர்கண்ணி அம்மையுடனாகி ஆலவாய் அண்ணல் மலரடிகள் நீராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. குருமணி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை
தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கோல திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே.
கண்கள் இரண்டும் அவன் கலர் கண்டு கழிப்பன ஆகாதே. காரிகையாக தம் வாழ்வு என் வாழ்வு தடைப்படுமாகாதே. கண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே. கண்கள் கூதல் பாடலுடாடு பயின்றிடுமாகாதே. பாண்டின நானுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்கள் கூர்வது வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. நெய்யாத மனத்தினனை நெய்விப்பான் இத்திருவேயானி உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார் சுரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திருலோக்கிய சுந்தரனே.
பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமீனமாக
பாலிக்கும் பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே கூறுதுமே.
பல்லாண்டு சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்து அருளப் பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றின் மொழியில் மேன்மையும் படைத்தனம் என்பார். இம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள் மலை கடந்த சோதி கருணையே உருவமாகி
போற்றி போற்றி. அற்புத கோலமீறி அருமறை சிறப்பின் மேலால் யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற உங்களை போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
என்ன புறச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையே அன்றி வாயன்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழிநேறி அதீத வாழ்வில் ஓயன்மை அஞ்சலுக்கும் திருநீரும் கஞ்சியையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்தெழுந்தும் பெரும்பேறு நான் பெற்றேனான். பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள் ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
வாழந்த நலம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்ட குயவனார் அடியேன்.
இல்லையே என்னாகிய பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளுமாமிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொரு குன்றையார் விரண்மிந்த அடியேன்.
அள்ளி மென்முள்ளையந்தாரமர் நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் அடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறர் எஞ்சாத வாழ்க்காயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மகிழ்வினால் எரிந்த
அம்மையான் அடி சந்தி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலைச்சேரன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியே ஒளி புனசு சாத்த மங்கை நீலநக்க அடியே.
அருணம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலால் பேணார்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டி கும்மூர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வார் கொண்ட வனமுலையாளுமை பங்கன் கடலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர் கடியே.
கார் கொண்ட கொடை கலரி தறிவார்க்கும் அடியேன் கடற்காளி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேல் கூட்டம் கலந்தை கோனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் பொழிற்கருவு துஞ்சிய புகழ் சோழர் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க கடியே விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர் கடியே.
கை தடிந்த வரி சிலையான் களி கம்பன் கலியல் கலர் சக்தி வரிஞ்சயல் கொனடியார்க்கும் அடியே.
ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி பொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியே.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம்
காக்கின்ற பெருமான் காடவர் கொள் கழற்சிங்க அடியார்க்கும் அடியே. மணல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணை அடியார்க்கும் அடியே.
குடை சூழ்ந்த புலி அதன் மிளறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி போர்க்குடிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பத்தராய் பணிவார்கள்
எல்லாருக்கும் அடியே. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன் பாடி வைத்தார்க்கும் அடியே. திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிர்மறை நாமன் நின்றவோர் பூசல் வரிவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
தென்னவனாய் உலகாண்ட சிங்கனார்க்கடியே. திருநீலகண்டத்தில் வாணனார்க்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையல் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
நவனமர நடியே அடைத்திட்ட சடையல் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம் சீரார் திருவையாரா போற்றி.
போற்றி. மங்கையர்க்கரசியார் மலரடிகள் வானத்தில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதவர்கள் வாழ்க,
போற்றி. நான்மறை அறங்கள் ஓங்க,
நல்தவம் வெள்ளி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
சீராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள்
போற்றி போற்றி.
பங்கிட அருளாரடியார் வாழ்த்துவர். உலகெல்லாம். வாழ்வந்தனர் வானவராணி நம்பிகரன் புனல் வந்தன் பொங்குக. ஆக தீயது எல்லாம் அண்ணாமலை பொங்குக. வையகம் உயர்.